Hi friends, welcome to ARK Vasanthi Creators வந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். திங்கக்கிழமை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் வருது. அதுக்கு நாம் இன்னைக்கு திருவாதிரை களி பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். திருவாதிரை களி கலரணும். திருவாதிரை களி கலரதை பற்றி பார்ப்போம். இதுக்கு நல்லா அரிசியை வந்து செகக்க வறுத்துடணும். நல்லா செகப்பாக வறுத்துடணும். நல்லா சிகப்பாக இருக்கணும் வறுக்கிறது. எங்கள் அம்மா வந்து பாசிப்பருப்புலாம் இதோட போட்டு வறுக்க மாட்டா. அது தனியாக வறுத்து வேக வச்சுட்டுருவா பாசிப்பருப்பை. ஒரு சிலர் வந்து அதை அப்படியே பொடி பண்ணுறா. எங்கள் அம்மா அப்படி பொடி பண்ண மாட்டா. பருப்பை போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசி நல்லா வறுத்துட்டு இதை பவுட்ரு பண்ணிட்டு பருப்பு வெந்தாட்டு வெல்லத்தை போட்டு கரைச்சிட்டு தண்ணி வெல்லம் கரைஞ்சா போதும். பாகெல்லாம் வரணும் அப்படிலாம் கிடையாது. வெல்லம் கரைஞ்சிட்டா போதும் நல்லா. அதுக்கப்புறம் இந்த அப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த அரிசியை போட்டு நல்லா மிக்சியில் உடச்சிக்கணும். அதை நல்லா இப்போ கலரி விட்டு கொஞ்சம் அதுக்கு வந்து ஏலக்காய் பொடியும் பச்சைக்கற்பூரம் போடணும். அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் ஒரு கப்பு போட்டுருக்கேன் நான் அரிசி. நல்லா செகக்க வறுத்து காட்டுறேன் செகப்பாக. இங்கே பாருங்க, நல்லா இதே மாதிரி நல்லா செகப்பாக இருக்கணும். தீயக்கூடாது, ஆனால் செவந்து இருக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்து நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம வந்து இதை அரைச்சி வச்சுக்கணும். அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் நல்லா இருக்கும். இப்படி இருக்கணும். அப்போ தான் நல்லா ரவை ரொம்ப நைஸும் இல்லாத ரொம்ப ரவையும் இல்லாத நல்லா இதாகும். பண்ணி காட்டுறோம் ஒன்றா. ஒரு கப் அரிசி எடுத்துட்டு வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அரை கப் இதில் வந்து பாசிப்பருப்பு வறுத்துட்டு வேக போட்டுக்கலாம்.
அதை முடிக்கிற வரைக்கும்
அதில் 1.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். அந்த கப்பால்
வச்சுருக்கீங்க. அதில் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி
வச்சு நான் குக்கர் தான் வைப்பேன். ஏன்னா தனியாக வெங்கலப்பானை அந்த காலத்தில் வேக வைப்பா. எங்கள் அம்மாலாம் வெங்கலப்பானை வேக வைப்பா. அது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, வேகுமா வேகாதான்னு பயமாக இருக்கும். அது குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் வச்சுட்டோம்னா
கிரகாதிபதியுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால பேச்சில் ஒரு கம்பீரம் இருக்கும். கடந்த 2-3 நாளா இருந்த வந்த அலைச்சல்கள் குறையும்.
சும்மா லேசாக வறுத்துட்டா போதும், ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம்.
உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்க ராசிநாதன் செவ்வாய் 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறாரு, வக்கரமாகி உட்கார்ந்திருக்கிறாரு.
ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. குறிப்பாக கால்சியம், அயன் சத்துக்கள் குறையாம பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. அதே மாதிரி உலர் திராட்சை அந்த மாதிரியான வகைகள் சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி
இதோ பாருங்க, இதில் வேக வச்சிடலாம். தண்ணி விட்டுன்னு இருக்கேன்.
இன்றைக்கு மாற்றங்களை நிறைவேற்றிட்டு நீங்க வருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகமாகுங்க. சுக்கிரன் லாபத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, பாக்யாதிபதியோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாரு.
இது கொஞ்சம் வேகட்டும்.
அப்படிங்கிறதுனால வியாபாரத்துல கூடிய லாபங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நாளை நல்லா
வெந்தாட்டு இதில் வந்து 1.5 கப்பு வெல்லம் எடுத்துட்டு, எனக்கு வந்து அது இது ஒன்றும் இது இல்லாத வெல்லம் தான், குப்பை எதுவும் இல்லாத வெல்லம்.
வாழ்வாங்க.
அப்படியே போட்டுன்ற வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும்.
வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
இதில் வந்து பச்சைக்கல் பூரம் போட்டுக்கணும்.
நல்ல
ஒரே ஒரு சிட்டிகை கொஞ்சமாக பச்சைக்கல் பூரம் போட்டால் அந்த வாசனை திருவாதிரை நல்லா இருக்கும்.
அதே போல
முந்திரியை வறுத்து போடணும். முந்திரி திராட்சை வேணால் போடலாம், விருப்பம்.
இரண்டாம் நட்சத்திரக்காரர்கள் மதியம் 1:45 மணிக்குள்ளார செய்து முடிக்கிறது நல்லது.
முந்திரி திராட்சை அதில் வறுத்து போட்டுக்கணும், நெய்யில் வறுத்து போடணும். அப்புறம் மாவு வந்து நல்லா வெல்லம் தண்ணி கரைஞ்ச உடனே மாவு நான் அரைச்சி வச்சுருக்கேன், காட்டுறேன் இருக்கும்.
மதியம் 1:45 மணிக்கு பிறகு எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய தினம் வெற்றி கொண்டாட்டம் உங்களுக்கு அமைகிறது.
இதில் மாவு ஒரு கப்பு இதில் வறுத்து அரைச்சின்னு இருக்கேன். வறுத்துட்ட மாரி அதை நல்லா அரைச்சிட்டு இருக்கேன் பாருங்க மாவு. அதை போட்டுக்கலாம்.
ரிஷபராசி நீங்கள் நல்லது கெட்டது கைகட்டி வேடிக்கை பார்ப்பது வேண்டாம்.
பச்சைக்கல் பொருள் வெந்தாட்டு அதை போட்டு ஒன்றா காட்டுறேன். நான் அதை போட்டு நான் கலந்து குக்கரில் வச்சுட்டுருவேன். 3 விசில் வந்தோடனே அணைச்சிக்கலாம்.
ஆமாங்க, ஏதாவது தப்பு தண்டா நடக்குதுன்னா
இந்த பாருங்க, நல்லா வெந்துருத்து, மலர்ந்து வெந்துருத்து. இதில் வந்து வெல்லம் போட்டுக்கலாம். 1.5 அந்த கப்பால் 1.5 கப் எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு வெல்லம் கொஞ்சம் இது ஸ்வீட் கம்மியாக தான் இருக்கும். வெல்லம் கரைஞ்சா போதும், எந்த குப்பையும் இல்லை இதில், குப்பை தூசு எதுவுமே இல்லை. அதனால் அப்படியே நான் போட்டுக்கிறேன். உங்கள் வெள்ளத்தில் குப்பை தூசுலாம் நீங்கள் வடித்து போட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சாட்டு பொடியை போட்டுட்டு குக்கரில் வைக்க வேண்டியதுதான்.
சிறப்பாக ராசியிலேயே சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறது. ராசியிலேயே குருவும் இருக்கிறது. குருவும் சந்திரனும் ராசியில் இணைந்துள்ள நல்ல நாளாக உங்களுடைய
கரையிட்டோம். இதை பாருங்கள், இதில் மாவு போட்டுடலாம்.
ஏற்றாற்போல், தற்போது நடைபெறுகின்ற தசாபுத்திக்கு ஏற்றாற்போல், உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்களுக்கு ஏற்றாற்போல் பெரிய அளவுல நன்மை கிடைக்கும். நீங்கள் என்ன வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்களோ, எதை வேண்டிட்டு இருக்கீங்களோ, என்ன உங்க ஆசையோ அது நிறைவேறும். உங்களுடைய ஆசை நிறைவேறுகின்ற நாள். அது நல்ல ஆசையா நியாயமான ஆசையா இருந்தா நிச்சயம் நிறைவேறும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் நீங்கள் இப்ப கலந்துக்கிறீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குடும்பத்தில் திருமணம் யாருக்காவது நடைபெறும். சொந்த வீடு வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளில் எல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மிக சிறப்பான நாள்.
பச்சை கற்பூரம் போட்டுன்றேன்,
கடகராசிக்கு இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்ட காற்று வீசும் நாள்.
தெரியறதா? பச்சை கற்பூரம் போட்டுன்றேன்.
அதிர்ஷ்ட காற்று வீசும். எனவே இந்த நல்ல நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணாலும் சக்சஸ் ஆகும். எல்லாம் பண்ணுங்க, ஏதாவது
நல்லா கலர் நல்லா அப்படியே உடச்சிட்டெல்லாம் கட்டி இருக்காது.
மிகப்பெரிய நல்ல நாள்.
இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ரொம்ப நல்லது, கேட்டாலே ரொம்ப நல்லது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
இந்த பாருங்க, இதை தேங்காய் போட்டுக்கலாம், மறந்து போயிட்டேன்.
அதனால
தேங்காய் போட்டுக்கலாம்.
கேட்கணும். சப்ஸ்கிரிப்ஷன்
நான் குக்கரில் வைக்கவே இல்லை.
கேட்டுக்கிட்டே இருக்கணும். இன்றைய தினம் துளாராசி அன்பர்கள் நாராயணீயம் ஸ்ரீமத் பாகவதம் நல்ல முயற்சி. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசிக்கு ஏழாம் இடத்திலே குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. இது ஒரு பெரிய யோகம். கிரகம் குரு, ஒன்பது கிரகம் சந்திரன், ரெண்டு முக்கியமான சுபகாதிபதிகள். 5 9 இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி 7 வந்து சேர்ந்து
ஏலக்காய் பொடியும் போட்டுன்றேன்.
5 9 கூடையவன் ஏழாம் இடத்திலே இணைந்து விருச்சிக ராசியை பார்க்கிறது.
ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கோபுரமாக
விருச்சிக ராசி
நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் வச்சுட்டுலாம்.
எனவே நன்மைகள் அதிக
3 விசில் வந்தால் போதும். இது போதும் தண்ணி. இதுக்கு மேலே விட்டீங்கன்னா குழ குழ குழன்னு ஆகிடும். நம்ம தண்ணி பார்த்துட்டு எனக்கு அளவு நான் வைக்க மாட்டேன். நான் கண்ணில் அப்படி பார்த்துட்டு தண்ணி விட்டுப்பேன்.
உச்சமான எங்க இருக்கு?
அதனால் அளவு தெரியாது.
கடகத்துல. கடகத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் இன்னைக்கு எங்க இருக்கு? ரிஷபத்துல. அது சந்திரனுக்கு உச்ச வீடு. செவ்வாய்க்கு வீடு கொடுக்கிற உச்சமடைந்ததால் செவ்வாய்க்கு நீச்சபங்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் விருச்சிக ராசிக்கு ரொம்ப பெரிய யோகம், நிறைய யோகம் இருக்கு. இந்த மாதிரிலாம் டெக்னிக்கலா ஒண்ணுன்னா
திங்கக்கிழமைக்கு வருது திருவாதிரை. அன்றைக்கி போகி பண்டிகை தான். அதனால தான் சரி இன்றைக்கே இதை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன்.
சாதிக்கிறதுக்காக நான் வரல. That is not my job. மக்களுக்கு விஷயத்தை போய் கன்வே பண்ணணும், சொல்லணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும், அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து விருச்சிக ராசிக்கு எது பண்ணாலும் நல்லா
குக்கர் மூடி விசில் 3 விசில் வந்தோடனே காட்டுறேன்.
முயற்சி பண்ணா என்ன வேணா செய்யலாம்.
இதோ பாருங்க, களி ஆயிடுத்து பாருங்க. நல்லா 3 விசில் விட்டு குக்கரில் ஏன்னா அப்போல்லாம் வெங்கலப்பானில் வைப்பா, அது அவளுக்கெல்லாம் வேக தெரியும். நமக்கு வேந்துதான் வேலைன்னு கவலையாக இருக்கும். குக்கரில் வச்சு 3 விசில் பச்சை கற்பூரம் போட்டாச்சு, ஏலக்காய் பொடியும் போட்டாச்சு. இப்போ இதுக்கு முந்திரி நான் திராட்சை போடுவேன். முந்திரி திராட்சை கொஞ்சம் நான் வறுத்து போடுறேன். நெய்யில் நெய் விட்டுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். தேங்காய் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இது முந்திரி திராட்சை மட்டும் வறுத்து போட்டால் திருவாதிரை களி ரெடி. இது திங்கக்கிழமை தான் வருது திருவாதிரை. நான் வந்து அன்னைக்கு போகி பண்டிகை இருக்கிறனால இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு இன்னைக்கு போட்டிருக்கேன்.
பொங்கு பொங்கு பொங்கு. நெய் நிறையா பொங்குறது. திராட்சையும் போட்டுன்றலாம். நான் போடுவேன், அதனால் போட்டுருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். பாருங்கோ திருவாதிரை களி. புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. உடனே நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கிடைக்கும், பார்க்கலாம். திருவாதிரை களி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.